எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரதோஷம். பிரதோஷம் அப்படிங்கிறது சிவபெருமானை வழிபடுவதற்கு ஒரு உகந்த சிறப்பு வாய்ந்த நாள் காலமாக சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதமுமே பார்த்திங்களா வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை திரியோதசி திதிகளில் பிரதோஷமானது வரும். பொதுவாக மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரம்தான் பிரதோஷ காலமாக சொல்லப்படுது. பிரதோஷ காலத்தில் பார்த்திங்களா சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே நீங்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் சிவபெருமானை மனதார வேண்டிக் கொண்டாலே வாழ்வில் உள்ள தடைகள் அனைத்துமே நீங்கி பல நன்மைகள் பெருகும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் மனதிற்கு அமைதியான நிலையானது காணப்படும். பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுறவங்களுக்கு பல்வேறு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த பிரதோஷத்தில் நம்ம என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்யலாம், அதை எப்படி முறையாக செய்வது, இதனால் நமக்கு என்னென்ன க பஸ் கஷ்டங்கள் நீங்கும், நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் prathosam viratham இருக்கிறவங்களா அப்படின்னா ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் மூன்று முறை பதிவிடுங்க. பிரதோஷத்தில் பார்த்தீங்களா பல்வேறு வகைகள் இருக்குங்க. சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் உத்தம பிரதோஷம் அப்படின்னு அழைக்கப்படுது. இது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் பிரதோஷங்கள் மகா பிரதோஷமாக கொண்டாடப்படுது. பிரதோஷ காலத்தில் பார்த்தீங்களா சிவபெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனை செஞ்சு அவருக்குரிய மந்திரங்களை ஜபித்து மிகவும் நல்லதாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் பார்த்தீங்களா நந்தீஸ்வரரையும் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் சொல்லப்படுது. பிரதோஷம் அப்படின்னா பாவத்தை தொலைத்து கொள்ளும் ஒரு வழிபாடு தாங்க. அதாவது பிரதி பிளஸ் தோஷம் என்று பிரிக்கப்படுகிறது. பிரதி அப்படின்னா ஒவ்வொன்றும் எனவும், தோஷம் அப்படின்னா பாவத்தை குறிப்பதாகும். பிரதோஷ வழிபாடு செஞ்சாலே ஒவ்வொருவருமே தங்களுடைய பாவத்தை தொலைத்து கொள்ளும் வழி எனவும் சொல்லப்படுது. மேலுமே ஒவ்வொரு மாதமுமே அமாவாசைக்கு பின் பௌர்ணமிக்கு பின் வரும் திரையோதசி திதி எனும் பதிமூணாம் நாள் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரைக்குமே பிரதோஷ காலமாக சொல்லப்படுது. மேலுமே பிர பிரதோஷ புராதன கதை பார்த்தோமா, பாற்கடலை கடைந்து அதிலிருந்து வரக்கூடிய அமிர்தத்தை உண்டால் மட்டுமே மரணமில்லாத வாழ்க்கை வாழலாம் என மகாவிஷ்ணு கூற தேவர்கள் அமிர்தத்தை எப்படியாவது எடுத்தாக வேணும் அப்படின்னு தயாராகினாங்க. ஆனால் அது எளிய வேலை அல்ல என தெரிந்து கொண்டு அசுரர்களையும் இதில் பங்கேற்க அழைத்தாங்க. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் கடைய ஒத்துழைக்க பாற்கடலை மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் பயன்படுத்தி கடைய தொடங்கினாங்க. மேலுமே இந்த கூர்ம அவதாரம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் மந்தார மலை மண்ணுக்குள்ளே பதிந்து உடனே மகாவிஷ்ணு ஆமையாக, அதாவது கூர்ம அவதாரம் எடுத்து அந்த மத்தை தாக்கினார்.
தொடர்ந்து நீண்ட காலம் பாற்கடலை கடைந்ததால வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாம விஷத்தை கக்கியது. அந்த ஆழகால விஷமானது உலகில் பரவி மக்களுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் அந்த ஆழகால விஷத்தை உண்டு இந்த அகிலத்தை காத்தருளினாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, அது பின்னரே அமிர்தம் கிடைத்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரதோஷ காலம் ஆழகால விஷம் உண்ட சிவன் பார்த்தீங்களா, நம்ம சனிக்கிழமையில விரதம் இருக்கிறதுனால எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும். சிவபெருமான் ஆழகால விஷத்தை உண்ட நாள் தான் இந்த திரையோதசி திதி, ஒரு சனிக்கிழமை. இதனால பார்த்தீங்களா மாதந்தோறும் இருமுறை வரக்கூடிய திரையோதசி திதியில பிரதோஷமாக சிவபெருமானை நந்தி மூலமாக வணங்குகிறோம். இதனால தான் சனிக்கிழமைகள்ல வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷமாக மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுறோம். சிவபெருமானின் திருநடனம் பார்த்தீங்களா, பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமான் தன்னோட வாகனமான நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே நின்று நடனமாடுவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. இதனால தான் அன்றைய தினம் பார்த்தீங்களா நந்திக்கு சிறப்பு பூஜையானது செய்கிறோம். பிரதோஷ நேரத்தில் நந்தி வழிபாடு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்வதோடு நந்தி பகவானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ இலை மாலையை நாம் சாற்றி நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வதும் ஒரு சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே பிரதோஷ விரதத்தோட மகிமை என்ன அப்படின்னு பார்த்தோமா, பிரதோஷ நாளன்னைக்கு யார் ஒருவர் விரதம் இருந்து பிரதோஷ வழிபாட்டில் கடந்து கொண்டு நந்தி சிவபெருமானை தரிசித்து வழிபட்டு தன்னோட விரதத்தை முடிக்கிறாங்களோ அவங்களோட சகல பாவங்களும் அனைத்துமே நீங்கி பல புண்ணியங்களுமே வந்து சேர்வதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்திரனுக்கு நிகரான செல்வங்களும் செல்வாக்குமே கிடைக்கும். அன்றைய தினம் பார்த்தீங்களா சிவபெருமானை வணங்கி தான தர்மங்கள் அனைத்துமே செய்து வர அளவற்ற பலன்கள் நமக்கு கிடைக்கும். எல்லாத்துலேயும் மேலாக இறைவனோட திருவடியில இடம் கிடைக்கும் வகையில முக்தி கொடுக்கும் வல்லமை உள்ளது என புராணங்கள் சொல்லப்படுது. மேலுமே சனிக்கிழமை பிரதோஷம் காண்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் சொல்லப்படுது. மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் விரதமிருந்து வழிபாடு செய்வதை விட சனிக்கிழமைகளில் வரக்கூடிய சனி பிரதோஷ விரதம் மேற்கொண்டாலே ஆயிரம் மடங்கு கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நம்ம வழிபடுவதனால பிரதோஷ வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தீராத குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளுக்கு காரணமாகிவிடும். தீராத நோய் ஏற்பட்டாலே வாழ்வு நரகமாகிவிடும். இப்படி வாழ்வில் நாம் எதிர்கொள்ள நேரிடும் பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வாக அமைவது தாங்க சிவ வழிபாடு. சிவபெருமானை வழிபட்டு தீர்க்க ஆயுள் பெற்றார் மண்டகேய மகரிஷி குபேரன். தன்னோட சொத்துக்களை எல்லாமே தன்னோட சகோதரன் ராகவனிடம் இழந்து நின்றபோது அவனுக்கு அருள் செஞ்சு நவநிதிகளையும் பெறும்படி ஆசீர்வதித்தார் ஈசன். ஈசனை வேண்டினாலே செல்வம் முழுமையாக நமக்கு கிடைக்கும் என்பதற்கு பல்வேறு சான்றுகள் இருக்கு. புராண இதிசயங்களிலும் நிஜ வாழ்விலும் உண்டு. குறிப்பாகவே சிவபெருமானை பிரதோஷ வேளையில வழிபட்டாலே சகல விதமான துன்பங்களும் தீரும் என்பது நம்பிக்கையாகவும் சொல்லப்படுது. மேலுமே பிரதோஷம் அப்படிங்கிறது மாலை வேளையை குறிக்கும். சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக வரும் ஒன்றரை மணி நேரமே பிரதோஷ காலமாகும். தினமுமே வரும் இந்த பிரதோஷ வேலை சிவ வழிபாட்டுக்கு மிகவும் உகந்ததாக சொல்லப்படுது.
மாலையில் நாலரை மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரத்தில் சிவபெருமானை வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியாதவங்க அந்த வேளையில் வீட்டிலேயே நெய் தீபம் ஏற்றி நீங்கள் விளக்கேற்றி சிவபெருமானை நினைத்து வணங்கலாம். அலுவலகத்தில் இருக்கிறவங்க கூட ஒரு நிமிஷம் ஒதுக்கி அந்த நம் நிமிடம் முழுவதுமே மனதில் சிவனை நிறுத்தி நமச்சிவாய என்கிற ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓம் பிரணாவை சேர்த்து உச்சரித்தாலே போதுங்க. சிவாலயம் சென்று சிவனை வழிபட்ட பலனானது நமக்கு முழுமையாக கிடைக்கும். நித்திய பிரதோஷ வேலையே இவ்வளவு அற்புதமான பலன்களை வழங்கும் என்றால் திரையோதசி திதியோடு கூடிய பிரதோஷ வேலை மிகச்சிறந்த பலன்களை கொடுக்கும். ஒரு மாதத்துல வளர்ப்பிறை தேய்பிறை ஆகிய இரண்டு பட்சங்களிலும் வரும் இந்த பிரதோஷம் சிவாலயங்கள்ல மிகுந்த சிறப்புடன் கொண்டாடப்படும். அந்த வேளையில பார்த்தீங்களா நந்தி தேவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். அந்த வேளையில நம்ம மனதில் நினைத்து வேண்டிக் கொள்ளும் காரியங்கள் அனைத்துமே வெற்றியாக அமையும். காரணம் என்ன அப்படின்னா அந்த வேளையில சகல தேவர்களும் ஈசனை தொழ அவர் ஆலயத்துல கூடுவார் என்பது ஐதீகம். எனவே தான் மனதால நினைத்தாலே நம் வேண்டுதல்கள் அனைத்துமே விரைவில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் திரையோதசி திதி நாளைய பிரதோஷ நாள் என்று அடையாளமாக சொல்லப்படுகிறோம்.
அப்படி வரக்கூடிய பிரதோஷ நாளில் பார்த்திங்களா நம்ம எந்த கிழமையில் வருதோ அதன் பொறுத்து தான் மேலும் பல நல்ல பலன்கள் எல்லாமே நம்ம பெற முடியும். முன்னோர்கள் ஒவ்வொரு கிழமையுமே வரும் பிரதோஷம் ஒரு குறிப்பிட்ட பலன்களை அபரிமிதமாக வழங்கும் தன்மை உடையது. காரணம் என்ன அப்படின்னா அந்த கிழமைகள் நவ கிரகங்களில் ஏழு கிரகங்களுக்கு உரியவை. எனவே தான் அந்த கிரகங்கள் பார்த்திங்களா தங்களுக்குரிய நாளில் செய்யும் சிவ வழிபாட்டை கண்டு மனம் மகிழ்ந்து தம் காரகத்துவமான விஷயங்களை நமக்கு அருள்வார்கள். மேலுமே அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரியதாக சொல்லப்படுது. செவ்வாய் பகவான் மங்களத்தை அருள்பவர், கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபட அருள்பவர். மேலுமே உடல் ஆரோக்கியத்துக்கும் செவ்வாயின் அனுகிரகமானது மிக மிக முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமைகளில் முருக வழிபாடும் துர்க்கை வழிபாடு செய்கிறவங்க அழகும் இளமையும் ஆரோக்கியமும் அடைவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கையாகவும் சொல்லப்படுது. எனவே தான் செவ்வாய்க்கிழமைகளில் வரும் பிரதோஷ வேலை வழிபாட்டை ருணரோக விமோசன பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ருணம் அப்படின்னா கடன், ரோகம் அப்படின்னா நோய். இந்த இரண்டு பிரச்சனைகளையும் தீர்க்கும் பிரதோஷ வழிபாடாக செவ்வாய்க்கிழமை பிரதோஷமானது விளங்குகிறது. மேலுமே ஓராண்டில் மிகவும் அபூர்வமாக ரெண்டு அல்லது மூணு தினங்கள் செவ்வாய் பிரதோஷங்களாகவே வரும். எனவே அதை முன்பே அறிந்து வழிபாட்டை தவறாம மேற்கொள்வது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமைகளில் பிரதோஷ விரதம் இருக்க விரும்புகிறவங்க காலை சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து நீராட வேண்டும். அருகில் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்யறது ரொம்பவும் சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. நாள் முழுவதுமே திட உணவுகள் எடுத்துக்கொள்வதை முக்கியமாக தவிர்ப்பது நல்லது. நீர் ஆதாரமாகவோ அல்லது பழங்களாகவோ நீங்கள் உணவாக எடுத்துக்கொள்வது ரொம்பவும் விசேஷமானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே விரதம் இருக்கிறவங்க வீட்டில் இருக்கும் பட்சத்தில் நாள் முழுவதுமே திருவாசகம், சிவபுராணம் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பாராயணம் செய்கிறது ரொம்பவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் பிரதோஷ வழிபாடு நம்ம எப்படி மேற்கொள்வது, அப்படி இருக்கிறதுனால நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு பார்க்கணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். All views, thank you.